பாம்பை கண்டா படையே நடுங்கும்னு ஒரு பழமொழி இருக்கு அந்த பயத்துக்கு காரணம் பாம்பு கடிச்சா உடம்புல இருக்கிற விஷம் குடிச்சிருங்க பாம்புகளுமே விஷ பாம்புகள் இல்லங்க மிக சில பாம்புகள் மட்டும்தான் மனிதனை கொள்ற விஷத்தை கொண்டிருக்கு பாம்புகள் கிட்டத்தட்ட மூவாயிரம் வகைகளா பிரிக்கப்பட்டிருக்கு அதுல அஹ் சுமாரா ஒரு அறுநூறு வகைகள் மட்டுமே விஷம் உள்ள பாம்புகள் அதுலயும் பல பாம்புகள் இறைய பிடிக்கும் போது மட்டும்தான் தன்னோட நஞ்சை பயன்படுத்துது மனிதனை கொல்லக்கூடிய இல்லாட்டி மனிதனுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய பாம்புகள் இரநூறு வகைகள் மட்டும்தான் இந்தியாவில் காணப்படுற இரநூத்தி எழுபது வகை பாம்புகளில் நல்ல பாம்பு விரியன் வரியன் கடல் பாம்பு என்கிற நான்கு வகைகளுக்கு மட்டும்தான் மனிதனை கொல்லக்கூடிய விஷத்தன்மை இருக்கு பாம்போட எச்சில்தான் அதோட நஞ்சா மாறி இருக்கு அந்த நஞ்சில புரதமோ அமினோ அமிலமோ அடங்கியிருக்கு மனிதர்களை பார்த்த உடனே பயந்து ஓடுறதுதான் பாம்புகளோட இயல்பு அதையும் மீறி அதை ஏதாவது தொல்லப்படுத்தினாலோ அல்லது காயப்படுத்தினாலோ மனிதர்களை கடிக்குது பாம்புகள் வட தென் துருவங்களை தவிர்த்து உலகத்தோட அனைத்து பகுதிகளிலையும் வாழுது மலை காடு புல்வெளி ஆறு கடல் இப்படி பலதரப்பட்ட நில அமைப்புகள்லையும் நீர்நிலைகள்லையும் வாழுது இவற்றின் நீளம்னு எடுத்துக்கிட்டா பத்து சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு பத்து மீட்டர் வரைக்கும் பல அளவுகள்ல காணப்படுது உலகத்திலேயே அளவுல மிகவும் பெரிய பாம்பு தென் அமெரிக்காவில் வாழற அணுகுண்டாதான் இதோட எடை கிட்டத்தட்ட கிலோ இருக்கும் பாம்பு என்ற உயிரினம் உலகத்துல தோன்றி பதிமூன்று கோடி ஆண்டுகள் ஆகுது பள்ளிகள்ல இருந்துதான் பாம்புகள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதா உயிரியல் அறிஞர்கள் சொல்றாங்க பள்ளிகளோட பல பழக்க வழக்கங்கள் இன்னைக்கும் பாம்புகள் கிட்டே இருக்கு இந்தியாவில ரொம்ப பிரபலமான பாம்பு வகை நல்ல பாம்பு என்கிற நாகங்கள் தான் யாராவது அதை தொந்தரவு செஞ்சா அவங்கள பயமுறுத்துறதுக்காக தன்னோட கழுத்து சதையை விரிச்சு படம் எடுத்து ஆடு மற்றபடி தன்னோட இறையை படிக்கும் போது கூட அது படம் எடுத்து ஆடுறது இந்தியாவிலேயே அதிக விஷம் கொண்ட பாம்பு கட்டு விரியன் ஆனா மனிதர்களை அதிகமா கடிக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கண்ணாடி விரியன் பாம்புகள் தான் இந்த பாம்போட நஞ்சு ரத்த மண்டலத்தை செயல் இழக்க செஞ்சிடும் பச்சை பாம்புகள் என்ற வகை செடி கொடிகள் அதிகம் இருக்கிற பகுதிகளில் வாழுது இந்த பாம்புக்கு நஞ்சு கிடையாது ஆனா இந்த பாம்போட கூறான முகம் காரணமா அதை கண் கொத்தி பாம்புன்னு சொல்றாங்க ஆனா இது வரைக்கும் இந்த பாம்பு யாரோட கண்ணையும் கொத்துனதா நான் கேள்விப்பட்டதே இல்லை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இருக்காது காடுகள்ல வாழ்கிற பெரிய அளவிலான மலை பாம்புகள் மனிதர்களை மனிதர்களை சுத்தி வளைச்சு கொல்லும்னு நம்புறது தவறானது இதே மாதிரி கொம்பேரி முக்கன் பாம்பு பழி வாங்கும் என்ற நம்பிக்கையும் போய்தான் சிறு பாம்பு என்கிற வகை காதுக்குள்ள நுழைஞ்சிருங்கிற நம்பிக்கைக்கும் ஆதாரமே இல்லை பாம்புகள் செதில்களோட கூடிய தடித்த தோலை கொண்டதா இருக்கு இவற்றுக்கு கால்களோ கண் இமைகளோ புறச்செவிகளோ கிடையாது மகுடி இசைக்கு மயங்கின நாகம் போலன்னு சொல்றது ரொம்ப பிரபலமான கேட்கிற திறன் ரொம்ப ரொம்ப குறைவு அதனால மகுடி இசைக்கு மயங்கி பாம்பு ஆடுதுன்னு சொல்றது வெறும் நம்பிக்கை மட்டும்தான் அதுல உண்மையே இல்லை ஆனா பாம்புகளுக்கு அதிர்வலைகளை உணரும் சக்தியும் முகர்ந்து பார்க்கிற திறனும் அதிகமாவே இருக்கு பாம்புகள் அதிக அளவுல ஊர்ந்து திரியிறது மழை காலத்துலதான் ஏன்னா அப்போதான் அதுக்கு உணவு நிறைய கிடைக்குது எலியும்தான் பாம்புகளோட முக்கியமான உணவு உ பாம்புகள் சில வகை பூச்சிகளையும் உணவா எடுத்துக்குது எல்லா பாம்புகளுமே ஊனு உண்ணி பிராணிகள் தான் எந்த வகையான தாவர உணவையும் பாம்புகள் சாப்பிடுறது ஏதாவது எதிர்பாராத விதமா பாம்பு கடிச்சதுன்னா உடனே நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா அது என்ன வகை பாம்புன்னு கவனிக்கிறது தான் பெயர் தெரியலன்னா பாம்போட நிறத்தையும் அதோட உடல் அமைப்பையும் ஞாபகத்துல வச்சுக்கணும் பாம்பு கடிக்கு எந்த மருந்து கொடுக்கலாம்னு டாக்டர் உடனே முடிவு செய்யறதுக்கு அது உதவியா இருக்கும் பாம்பு கடிச்ச உடனே மருத்துவமனைக்கு போய் விஷ முறிவு ஊசி போட்டுக்கிட்டா எப்படிப்பட்ட விஷக்கடியா இருந்தாலும் பாதிப்பு வராம தவிர்க்க முடியும் பாம்புகளால மனிதர்களுக்கு பல நன்மைகள் இருக்கு பயிர்களையும் தானியங்களையும் அழிக்கக்கூடிய எலிகளின் எண்ணிக்கை பாம்புகளால கட்டுப்படுத்தப்படுது அது மட்டும் இல்லாம பாம்போட நஞ்சை எடுத்து புற்று நோய்க்கும் இதய நோய்க்கும் மருந்து தயாரிக்கப்படுது பாம்பு கடிக்கு கொடுக்கிற விஷ முறிவு மருந்துலேயும் பாம்போட விஷம் பயன்படுத்தப்படுது அதோட தோல் காலணிகளுக்கும் பைகளுக்கும் பயன்படுத்தப்படுது பாம்புகளும் பல உயிரினங்களுக்கு உணவாகுது முக்கியமா கழுகுகள் பாம்புகளை விரும்பி சாப்பிடுது இன்னும் சொல்லணும்னா நரிகள் மரநாய்கள் கீரிகள் இப்படிப்பட்ட விலங்குகளுக்கும் பாம்பு உணவா இருக்கு சில பெரிய பாம்புகள் தன்னை விட சின்னதா இருக்கிற பாம்புகளை பிடிச்சு திங்கறதும் உண்டு பாம்புகள் மனிதர்களுக்கும் கூட உணவா இருக்கு நம்மோட பக்கத்து நாடான சீனாவில எல்லா வகை பாம்புகளையும் இறைச்சி துண்டுகளாகவும் சூப்பாவும் விரும்பி சாப்பிடுறாங்க மேலை நாடுகள்ல மரங்கள்ல வாழற பைத்தான் என்கிற மலை பாம்பை கொண்டு வந்து வீட்டுல வச்சு செல்ல பிராணிகளாகவும் வளர்க்குறாங்க பொதுவுல பாம்புன்னு சொன்ன உடனே நமக்கு வர்ற பயத்துக்கு காரணம் நியாயமானதுதான் ஆனா பாம்புகளை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை பற்றிய பயம் நிச்சயமா குறையும் இப்ப உங்களுக்கும் பயம் குறைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன்